தனம் தரும், கல்வி தரும். நன்றி, ரொம்ப நன்றி. பசங்கெல்லாம் உட்கார்ந்து நாடகம் பாக்குறாங்க விடுமுறை. ஆக சரிதான். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தலதறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவருக்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடை கண்களே என்ற அபிராமி பட்டர் பாடினாரா. என்ன அபிராமி பொண்ணு வேற மாதிரி கேட்கிறீங்களா? சரி, தப்பு இல்லை. ஒவ்வொரு ஊர்லையும் ஒவ்வொரு பெயர்கள். ஆக என்று அபிராமி பட்டர் பாடின நூறு அபிராமி அந்தாதி பாடல்களை சாதாரணமாக பித்தராக இருந்த ஒருவருக்கு அருள் செய்து, எங்கெல்லாம் ஞானம், ஞானத்தின் கடவுளே பத்ரகாளி தான். உண்மை அதுதான். அங்க இருந்துதான் அங்க வந்தது. அம்மா அப்பா கிட்ட அறிவும் அழகு இல்லைன்னா பிள்ளைக்கு எப்படி வரும்? ஆமா, அங்க ரெண்டு பேருமே ஞானத்தின் சொரூபம். அதனாலதான் முருகப்பெருமானும் விநாயக பெருமான் ரெண்டு பேருமே ஞானத்தின் வடிவங்கள். விநாயக பெருமான் ஞான கொழுந்துன்னா முருகப்பெருமான் ஞானத்தின் கனி. கொழுந்துக்கும் கனிக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அதனாலதான் நந்தி மகன் தனை ஞான கொழுந்தினை அப்படின்னு திருமூலர் பாடுகிறார். அப்ப ஞான கொழுந்துன்னா அவர் ஞான கனி, ஞான பழம், நல்ல பழுத்த பழம்னு வச்சுக்கோங்களேன். ஆக அந்த மாதிரி ஞானத்தினுடைய வெளிப்பாடாக வந்தவர்கள் முருகப்பெருமானும் விநாயக பெருமானும். ஒருத்தர் அம்மாவோட செல்ல செல்லம், அப்பாவோட செல்லம். வீட்டுல இன்னைக்கு பிள்ளைகள்லாம் இருப்பார். உங்களுக்கு யாருப்பா யாரோட செல்லம்னு கேட்டாலும் எங்க அம்மா செல்லம். ஏன்னா அம்மா அப்படின்னு பொழுது கொஞ்சம் சலுகை இருக்கும். சில பிள்ளைங்க நான் அப்பா செல்லணும். அது போல முருகப்பெருமான் யார் அப்படின்னா அப்பாவோட செல்லம். அப்பா சொல்லி அப்பாவினுடைய சிவனுடைய நெற்றிக்கண்ணிலே ஆறு பெரும் நெருப்பு பொறிகளாக அவதாரம் செய்தவன் முருகப்பெருமான். முருகனுடைய அவதாரத்திற்கு பின்பு மிகப்பெரிய, எப்படி சொல்றது, முருகன் ஒரு தெய்வம் அவதாரம் செய்தனா அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக அவதரிக்கிறது தான் தெய்வத்தினுடைய அவதாரம். அவதாரம்னா இறங்கி வருதல்னு பொருள். ஏதோ ஒரு வகையில ஒரு ரூபமாக கடவுள் இறங்கி வருவதுதான் அவதாரம். அப்படி சிவனினுடைய ஒரு பகுதியாக, ஒரு பாதியாக, சிவனுக்கு நிகராக இந்த உலகிலே இறங்கி வந்த ஒருவன் அப்படின்னா அவன் முருகன் தான். முருகன் அழகனாக இருக்கிறதுக்கு இன்னொரு காரணம் இருக்கு. மன்மதனை எரித்த விழிகளிலிருந்து தோன்றியவன் முருகன். மன்மதன் அழகன், அந்த விழிகளிலிருந்து தோன்றிய முருகனும் அழகன். ஐந்து முகங்களோடு ஈசானன், தத்புருட, வாமதேவம், சத்யோஜாத மகோரம் அப்படின்ற ஐந்து முகங்களோடு அதோமுகம் என்ற ஆறாவது முகங்களாக தோன்றிய இறைவன் தான் முருகப்பெருமான். இந்த முருகனுடைய அவதாரம் கொஞ்சம் மாறுபட்டது. ஏன், எதனால அப்படின்னா மற்ற தெய்வங்கள் எல்லாருமே அசுரர்களை அழிப்பதற்காக அவதாரம் பண்ணாங்க. எல்லாரும் அசுரர்களை அழிச்சிட்டாங்க. ஆனா முருகன் மட்டும்தான் என்ன பண்றாரு, அசுரனை அழிக்காம சம்ஹாரம் பண்றாரு. சம்ஹாரம்னா என்ன பொருள்? நல்ல விதமாக ஒடுக்குதல்னு பொருள். ஒருத்தனை அழிக்கிறதுனால பயன் கிடையாது. அவன் எதனால இந்த தவறான காரியங்கள் செய்கிறான்றதை கண்டறிஞ்சு அந்த தவறான அவனுடைய குணாதிசயங்களை நீக்கிவிட்டு அவனை வாழ வைப்பதுதான் இந்த உலகில் சிறந்தது என்ற தத்துவத்தை எடுத்து காட்டுவதற்காக சூர சம்ஹாரம் என்ற அற்புதமான நிகழ்வு. சூரசம்ஹாரம் எங்க நடக்குது? திருச்செந்தூர்ல. அப்படிதானே?
ஆனா உண்மையாவே திருச்செந்தூர்ல நடந்துச்சான்னா கிடையாது. இலங்கைக்கு அந்த பக்கம் வீர மகேந்திரபுரின்னு ஒரு பெரிய தீவு. அந்த தீவுக்கே பெரிய மன்னனாக சூரபதுமன் இருந்து கொண்டு தேவாதி தேவர்கள், முனிவர்கள், சிவனை வணங்கக்கூடிய அடியார்கள் பூராவரையும் கொண்டு வந்து சிறையில வச்சு நான் தான் எனக்கு கேளதான் நீங்க எல்லாம் இயங்கணும்ன்ற ஒரு ஆதிக்கத்தை செலுத்தினான். எல்லாரும் பார்த்தாங்க. அது வரைக்கும் யாரும் சாமியை கும்பிடல பெருசா, சிவனை பெருசா நினைக்கல, கைலாயத்துலதான் இருக்காரு பாத்துக்கிறோம் அப்படின்னு. எல்லாருக்கும் ஒரு மனசுல ஒரு எண்ணம் வந்துருச்சு, பெரிய துன்பத்துல மாட்டிக்கிட்டோம். எப்பொழுது நமக்கெல்லாம் பிரச்சனையும் அப்பதான் சாமிக்கு அர்ச்சனை. மனிதர்களுக்கு பிரச்சனை இல்லாட்டி தெய்வத்துக்கு அர்ச்சனையே கிடையாது. துன்பக் கடலிலே மூழ்கினார்கள். எல்லோரும் சேர்ந்து இதற்கு வழி ஒரே ஒரு வழிதான் உண்டு. எல்லாத்துக்கும் தலைமையா இருக்கிற ஒரு ஆள் இருக்காரு, இந்த உலகத்திற்கே அவர்தான் தலைவர். ஆமா, அந்த உலக வங்கி கணக்குல நமக்கெல்லாம் ஒரு கணக்கு வச்சிருக்காருன்னா அந்த முதலாளி அவர்தான். ஆதியும் அந்தம் இல்லாத அருட்பெரும் ஜோதி சிவபெருமான். எல்லாரும் அவர் இருக்கிற இடம் எது? கைலாஷ். கையில இருக்கிறதெல்லாம் லாஸ்ட்னா எப்ப சொன்னாலும் நினைச்சிட்டு தான் இருப்பேன். இந்திய கையில இருக்கிறதெல்லாம் லாஸ்ட் ஆச்சுன்னா எங்க போக வேண்டியது? கைலாசுக்கு தான். அது வரைக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல. இப்பொழுது வழி கிடைத்து விட்டது. அனைவரும் சேர்ந்து சிவனை நோக்கி கைலாயத்தை சுற்றி வேண்டினார்களாம். ஆதியும் நடுவும் ஈரும் அருவமும் உருவமும் ஒப்பு ஏகமும் பரமும் போக்கும் இன்பமும் துன்பமும் என்று வேதங்களை கடந்து நின்ற விமலா, ஒரு குமரன் தன்னை நீ தர வேண்டும், நின்னையே நின்பால் இருக, நீயே ஒரு பிள்ளையா வந்து அவதாரம் பண்ணி இந்த அரக்கிய முடியிலிருந்து எங்களை காப்பாத்து அப்படின்னு எல்லோரும் வேண்டினார்கள். அந்த வேண்டுதலுக்கு இணங்க அவதாரம் செய்தவர் தான் முருகன். சரி, இந்த முருகனுடைய அவதாரத்திற்கு பிறகு சூர சம்ஹாரம், சூரனை அழிக்கணும்னு படையோடு கிளம்பிட்டாரு. எத்தனை படை வீரர்கள்? லட்சம் படை வீரர்கள், ஒன்பது நவ வீரர்கள், லட்சத்தி ஒன்பது வீரர்களுக்கும் ஒரே தலைவன். அதனால முருகனுக்கு சேனாதிபதினு பெயர் உண்டா. எல்லாரையும் அழைத்துக் கொண்டு வாயு பகவானை தன்னுடைய தேரோட்டியாக வைத்துக் கொண்டு சேவர் கொடியை கையிலே தாங்கி கொண்டு ஒரு கூட்டமா சூரபதுமனை அழிக்க போயாச்சு. சூரபதுமனுக்கு முருகனை பார்த்து சிரிப்பு வந்துருச்சு. இந்த சிறு பாலகனா என்னை அழிக்க போவது, பார்க்க சின்ன பிள்ளையா இருக்கான் ஆனா அழகா இருக்கான் ரொம்ப, என்ன இவனா அழிக்க போறதுன்ற அந்த ஆணவம் அப்பொழுதும் குறையல. முருகப்பெருமான் பார்த்தார், எப்பேற்பட்ட கொடியவனாக இருந்தாலும் திருந்துறதுக்கு வழி இருக்குன்னா அது முருகனுடைய திருவடியை தொட்டுட்டா திருந்துறதுக்கு வழி கிடைச்சு. மற்ற யாருக்கிட்டையும் இந்த திருந்தி வாழ்ன்றதுக்கு வேலையே இல்லை. தப்பு பண்ணா தண்டனை உடனே கிடைக்கும். ஆனா முருகன் அப்படி கிடையாது. மிகப்பெரிய கொடுமைகளை செய்த சூரபதுமனையும் திருந்தி வாழுன்னு ஒரு வழி கொடுத்து, ஆணவம் என்ற மிகப்பெரிய உன்னுடைய கெட்ட குணங்களுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஆணவம், கன்மம், மாயை என்ற மும்மலங்களை அழித்து ஒரு பகுதியை மயிலாக மறுபகுதியை சேவல் கொடியாக மாத்தி தாம் கூடவே தாம் பக்கத்திலே வச்சிட்டு இருக்கிறார். எதனால? எப்படி சூரபதுமனை அவர் அவர் அவதாரம் பண்ணதே சூரனை அழிக்கிறதுக்கு தான். ஆனா சூர சம்ஹாரம் செய்து எப்படி அவனுக்கு வாழ்வளித்தார், அதுபோல் நம்மளுடைய வாழ்க்கையில ஒருவேளை தெரிஞ்சோ தெரியாமையோ தவறு செய்து முருகான்ற திருவடியை பற்றி கொண்டால் போதும். எப்படி பெரிய அரக்கனையே அழித்து திருத்தி நல்வாழ்வு கொடுத்த முருகன் நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நாம தெரிந்து தெரியாமல் செய்த தவறுகளை திருத்தி வினைகளை போக்கி நல்வாழ்வு அளிப்பதற்கு வழிகாட்டுவான், வழி விடுவான் வடிவேலன் என்பதில் எல்லளவும் சந்தேகமே கிடையாது. அதனால இப்படி ஒவ்வொரு வகையிலும் தெய்வங்களுக்கு பெருமை உண்டு. நான் நேரடியா விஷயத்துக்கு வந்துடுறேன். ஆமா, இன்னைக்கு நிறைய எல்லாம் பேசுறதுக்கு இல்ல, நேரம் இல்ல, சரியான நேரத்துக்கு எல்லாரையும் அனுப்பணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆக என்ன அப்படின்னா முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லும் பொழுது என் மனசுல என் முகத்திலேயே ஒரு மகிழ்ச்சி வருது. என்ன காரணம்?
என்ன காரணம்?
நீங்க விரும்புற ஆளை எங்கேயாவது பேரை கேட்டா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஆஹா,
ஆகா நம்ம ஆளு பேர்ல சொல்றாங்க, தோணுமா தோணாதா? எல்லாருக்குமே தோணும். ஆமா, என் பேரே நல்லா இல்லாட்டியும் சரி, ஆளு விளங்காட்டியும் சரி, அந்த விரும்பிட்டாங்களா அதனாலயாவது தோணுமா இல்லையா?
ஒரு மகிழ்ச்சி.
அப்படி ஆளுக்கே தோணும் பொழுது இந்த உலகமே பார்த்து ஆசை வைக்கக்கூடிய அழகன் யாருன்னா முருகன். அந்த அழகன் மீது எனக்கு ஒரு வகையான பக்தி இருந்துச்சு. பக்தி பாசமாக மாறியது, படிப்படியாக உயர்ந்து இப்பொழுது காதலாக மாறிவிட்டது.
ஆ,
முருகனை காதலிக்கிறேன், திருமணம் முடிச்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். நான் காதலிக்கிறது எனக்காகவா காதலிக்கிறேன்?
யாருக்காண்டி?
உங்க எல்லாருக்காக தான் காதலிக்கிறேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், சௌக்கியமா.
அடா உலா
இந்த மாதிரி பூச்சி கடியில இப்படி உட்காந்துருக்கீங்களே, வேர்த்து கொட்டுது, இப்படி பாவமா இருக்க உங்களெல்லாம் பார்த்தா அப்படின்னு காதலிச்சு நீங்க எல்லாம் நாடகங்களுக்கு கோமதை பெட்டி இந்த இதெல்லாம் தூக்கிட்டு விருதங்கத்தெல்லாம் தூக்கிட்டு வந்து என்ன அங்கங்க ஒவ்வொரு படை வீட்லயும் பஜனை பண்ணி நம்ம எல்லாம் முருகனை வணங்கிக்கிட்டே தெரியலாம். அப்படியே அங்கேயும் வாசிக்கிறதா வேலை. அதனால முருகன் மீது கொண்ட காதல், அந்த முருகன் இங்க பக்கத்துல என்னை எங்கேயோ மறைஞ்சிருந்தாரு.
ஏப்பா எங்கப்பா இருக்கிற?
ஏ என்னப்பா தொண்டது? அதனால முருகப்பெருமான் எங்கும் வியாபித்திருக்கக்கூடியவன், திரும்பும் திசையெல்லாம் திருமுகமே தெரிகிறதுன்னு மறைந்திருந்து எங்கேயோ என்னை பார்த்து கொண்டே இருக்கிறான் என்ற எண்ணத்தில் அதுதான் இல்ல கொண்டு வரான் அவருக்கு.
Hello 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 hello. தட்டி தகதி தட்டி தகதாம் தட்டக்கு தட்டு தக்க தின்னு தக தின் தக தட்டி தட்டின்னு தக்க தின்னு தக்கிட்ட தக்க தின்னு தக்கிட்ட தருகிறதாம் தக்க தின்னு தக்க தின்னு தருகிறதாம் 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 தான் தி தாம் தக தக்க தின்னு தாம் தக தக்க தின்னு தாம் தருகிறதாம் தக திரு திரு தக திரு தக தின்னு தருகிறதாம் தின்னு
மறைந்திருந்து பார்க்கும் மருமகன் சுவாமி, மறைந்திருந்து பார்க்கும் மருமகன் அழகு மலையழகா இந்த சீதையழகா சென்று மறைந்திருந்து பார்க்கும் மருமகன் அழகு மலையழகா இந்த சீதையழகா சென்று மறைந்திருந்து பார்க்கும் மருமகன் நவரசனும் முகத்தில் நவரசனும் மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசனும் செக்க சிவந்திருக்கும் இதழில் கனிரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும் செக்க சிவந்திருக்கும் இதழில் கனிரசமும் கண்டு மறைந்திருந்த பார்க்கும் மர்மம் என்ன? நானத்திலே நான் மறந்தேன். நானத்திலே என்னை நான் மறந்தேன். மோகத்திலே என்னை மோக வைத்து, மோகத்திலே என்னை ஓரத்திலே நின்ற கள்வனை போல், ஓரத்திலே நின்ற கள்வனை போல் மனமா நாயகா சண்முகா. நாட மலநாட மதிகாடு நதிகாடு மங்கை நடனமாடு தேவானாட மண்ணாட கொடிகாடு இடுகாடு சஞ்சீவ கைகளாடு துணையோடு நாடாடு என நாடி இது வேலை துணையாக ஓடி வருவாய் இணையாளும் சண்முகா. மறைந்திருந்த பார்ப்போம் மர்மம் என்ன?
நன்றி நன்றி
நன்றி நன்றி. ஆமா, இந்த நன்றி, இந்த பாராட்டுகள் எல்லாம் பாடல்ன்றதை தாண்டி இசைக்கு தான் முதல்ல போய் சேரணும் இல்லையா? ஒரு பாடல் வந்து தயாராகுதுன்னா திரை திரை உலகத்தை பொறுத்த வரைக்கும் அது வேறு. நிறைய இசைக்கலைஞர்களால் இசையமைப்பாளர்களால் உருவாக்கப்பட்ட பாடலாக இருக்கும். ஆனா நாடக கலையை பொறுத்த வரைக்கும் அப்படியல்ல. எந்த பாடல் பாடினாலும் நான்கு இசைக்கலைஞர்களால் மட்டும்தான் அந்த பாடல் அமைக்கப்படும். ஆனா அதையெல்லாம் தாண்டி இந்த பாடல் சாதாரண பாடல் கிடையாது. இருக்கக்கூடிய இசை கருவிகளையே தலைமை வாத்தியமாக விளங்கக்கூடியது மிருதங்கமும் வீணையும் தான். இந்த ரெண்டையும் தொட்டு ஒருத்தவங்க வாசிக்கணும்னா அதற்கு இறைவனுடைய முழுமையான ஆமா திருவருள் வேணும். அந்த திருவருள்ல அதிலும் குறிப்பாக சிவகணங்களில் மிக முக்கியமான பதவியில் இருக்கக்கூடியவர் சிவபெருமானோடு பக்கத்திலே இருக்கிறவர் யாருன்னா நந்தி பகவான். அந்த நந்தியினுடைய கையிலே இருக்கக்கூடிய ஒரு இசைக்கருவினா மிருதங்கம் தான். அந்த மிருதங்கத்தை இங்க மிக சிறப்பாக பாடல் பாடும் பொழுது மிருதங்கம் வாசிக்கிறதுக்கே ஒரு ஞானம் வேணும். அந்த தாள கட்டுமானம் சேர மாறாம இருக்கு. நேற்றுலாம் தாளமே இல்லப்பா, நாடகத்தையும் முடிச்சிட்டோம். ஆமா ஆமா. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. ஆக அந்த வகையில தா வாசிக்கிறதே அப்படிங்கிறதே ஒரு வகையான ஞானம்னா அந்த ஜதி சொல்லிக்கிட்டே வாசிக்கிறது அப்படிங்கிறதுக்கு அபார ஞானம் வேணும். ஆக இந்த பாடலை மிக துல்லியமாக சிறப்பாக உங்கள் மத்தியிலே வாசித்து பிரதிபலிக்க செய்த இங்கே மிருதங்க சக்கரவர்த்தியாக அமர்ந்திருக்கும் காளீஸ்வரன் அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை என் சார்பாக ரொம்ப நன்றி எல்லாருக்கும்.
நன்றி நன்றி எல்லாரும் நன்றி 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 நன்றி.
இப்படி எல்லாம் நாங்க சிரமப்படுறோமே ஏன், எதுக்கு?
ஏன் எதுக்கு
நான் தான் கஷ்டப்படுறேன், நீங்களாம் உங்களுக்கு அதான் வேலை ஆஹ் அப்படிங்கிறிய. ஆமா, அதனால அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஆத்ம திருப்தின்னு ஒண்ணு இருக்குல்ல, என்ன சொல்றீங்க? ஆமா, அந்த மாதிரி ஆத்மார்த்தமா முருகப்பெருமான் மேல காதலிக்கிறேன் நானு. நீங்க எல்லாம் காதலிச்சிருக்கீங்களா?
இல்லையே.
என்ன தண்டி போய் பாரு, இல்லையா? சத்தியம் பண்ணுங்க, இல்லைன்னு இல்ல. அன்புங்கிறது பொதுவானது, எங்க வைக்கிறோன்றதை பொறுத்து மாறுபடும். இப்ப தாய் தகப்பன் மீது அன்பு வச்சிருந்தோம்னா அதற்கு பாசம் அப்படின்னு பேர். ஏழை எளியவர்கள் மீது, நம்மளை விட ஏழை எளியவர்கள் மீது அப்படின்ற மாதிரி அன்பு வச்சோம் அப்படின்னா அதற்கு இரக்கம் அப்படின்னு பேர். எல்லா உயிர்கள் மீதும் அன்பு வைத்தோம் அப்படின்னா வள்ளலார் போல ஜீவகாருண்யம் அப்படின்னு பேர். எஜமான்மை மீது ஒரு தொழிலாளி வைக்கிறான் அப்படின்னா அந்த அன்பிற்கு விசுவாசம் அப்படின்னு பேர். இந்த நாட்டின் மீது, நமது மொழியின் மீது நாம பற்று வைத்தோம்னா அதற்கு அபிமானம்னு பேரு. தேசாபிமானி சொல்லுவாங்க இல்லையா, அது. ஆக இந்த மாதிரி ஒவ்வொரு வகையிலையும் அன்பு அப்படிங்கிறது தனித்தனியாக இருந்தாலும் அதனுடைய பெயர் வெவ்வேறாக இருந்தாலும் கடவுள் மீது வைக்கக்கூடிய அன்பிற்கு பக்தி அப்படின்னு பேர். பக்தியோடு எது சேர்ந்தாலும் சரி அது புனிதமாயிடும். அதான் உண்மை. வெறுமனையா இருக்கிற வரைக்கும் அது சாதாரண ஒன்றுதான். ஆனால் பக்தி கலந்தாலே அதனுடைய பெயர் மாறிடும். வெறும் சாதத்தோடு பக்தி கலந்ததுன்னா பிரசாதம், தண்ணீரோடு பக்தி கலந்ததுன்னா தீர்த்தம், செயலோடு பக்தி கலந்ததுன்னா சேவை, இசையோடு பக்தி கலந்ததுன்னா கீர்த்தனை, பயணத்தோடு பக்தி கலந்ததுன்னா யாத்திரை, பட்டினியோடு பக்தி கலந்ததுன்னா விரதம். இப்படி ஒவ்வொன்றோடும் பக்தி கலக்க கலக்க அதனுடைய பெயர் மாறுபடும். அதுபோல் மனிதனோடு பக்தி கலக்க வேண்டும், மனிதன் புனிதனாக மாற வேண்டும், இது ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி புனிதனாகணும்னா ஆன்மீகமும் பக்தி மட்டும்தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நிச்சயமாக ஒழுக்கம் உள்ளவனாக நல்ல பண்புள்ளவனாக மாற்றுவதற்கு வழி செய்யும். ஆக முருகன் மீது நான் கொண்ட பக்தியும் அன்பும் அதே மாதிரி தான். அதனால சீக்கிரமாக சென்று என் தோழிகளிடம் இந்த விஷயத்தை பரிமாறிக்கணும். புகை பிடிக்கிறவங்க தயவு செய்து முன்னாடி உட்கார்ந்து பிடிக்காதீங்க. உங்க கெஞ்சி கேட்டுக்கிறேன், அங்கிட்ட எழுந்து போய் பிடிங்க. என்னால மூச்சே விட முடியல அந்த வாடையை பார்த்தா. இப்பதான் வந்தோடனே ஒருத்தர் பாடிட்டு வந்தோடனே ஒருத்தர் பிடிச்சிட்டாரு, தாங்கவே முடியல. ஆக அதனால தோழிகளோடு போய் இந்த காதலை சொல்லணும். அவங்க எப்படி போய் ஊர்லயே சொல்லிடுவாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடும். நான் உள்ளேயே வச்சு சொல்லிட்டு இருக்கேன், எப்படி வெளியில தெரியுதே தெரியல, தெரிஞ்சு போயிடுது, தெரியணும். அதனால முருகன் மீது நான் கொண்ட காதல் எல்லாரும் இப்படி உட்கார்ந்து இருக்கிறது மட்டும் போராது, இப்படியே படுத்து தூங்கிடாம காலையில வரைக்கும் இருந்து மாலை மாத்துறது வரைக்கும் பார்த்துட்டு திருமணத்தை முழுமையாக பார்த்துருங்க. இப்பதான் ஒரு இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பாக எங்க மதுரையில இந்த உலகமே பார்த்து வியக்கும் வண்ணமாக அன்னை மீனாட்சிக்கும் சொக்கநாத பெருமானுக்கும் திருக்கல்யாண நிகழ்வு ரொம்ப பிரம்மாண்டமா நடந்து முடிஞ்சிச்சு. திருக்கல்யாணத்துக்கு திருக்கல்யாணம் தெரியுமா? மீனாட்சி திருக்கல்யாணம். அப்புறம் என்ன பார்த்திருப்பீங்களா எல்லாரும் கைபேசியில தெரியும்.
தெரியுமா?
அப்புறம் என்ன, சொக்கநாதருக்கும் மீனாட்சிக்கும் திருக்கல்யாணம்னா ஏதோ அந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லார் வீட்டு கல்யாணம் மாதிரியும் எல்லாரும் திருமாங்கல்ய கயிறு மாற்றிக்கொண்டு எல்லாரும் கோலாகலமாக மத்த மற்றவங்களே கொண்டாடுறாங்கன்னா மதுரை மக்களாகிய நாங்கெல்லாம் எப்படி கொண்டாடுவோம்? அப்பேற்பட்ட திருக்கல்யாணம் அன்று நடந்து முடிஞ்சிச்சு. இந்த திருக்கல்யாணத்தை பாத்தீங்க அப்படின்னா அதுல நிறைய சம்பிரதாயங்கள் சடங்குகள்லாம் நடக்கும். எப்படி சாதாரணமா மனிதர்களுக்கு நமக்கெல்லாம் திருக்கல்யாணம் நடக்குமோ, கல்யாண திருமணம் நடக்குமோ, அதுபோல அங்கு அம்பாளுக்கும் இறைவனுக்கும் திருக்கல்யாணம் ரொம்ப பிரசித்தியாக நடந்து முடிஞ்சு கிட்டத்தட்ட சித்ரா பௌர்ணமியில கள்ளழகர் வைகை ஆற்றில எழுந்து அருள் செய்து பூப்பல்லக்கெல்லாம் முடிஞ்சிருக்கும் நேரம். நாளையில இருந்து நாளைக்கு நாளைக்கு சாமி புறப்பட்டு அழகர் மலைக்கு போகுது. எங்க நடந்த ஒரு நிகழ்ச்சியும் பார்க்க முடியல. பத்து பதினஞ்சு நாள் திருவிழால ஒரு திருவிழால கூட போய் தெய்வத்தை பார்க்க முடியல. ஏன்? அங்க பார்த்தோம்னா மதுரையில இருக்கிற திருவிழால தான் கலந்துக்கணும். நாடகத்துல இருக்கனாலதான் தினமும் ஒரு ஊரு, தினமும் ஒரு திருவிழா, தினமும் ஒரு சாமி. அதனால பிரச்சனையே இல்லை. அங்கிருந்து அங்க இருக்கக்கூடிய இறைவனுடைய அருள் மட்டும் கிடைக்க கூடாதுன்றதுக்காக என்னமோ தெரியல, நான் வணங்கக்கூடிய முருகன் தினமும் ஒவ்வொரு ஊர் மக்களையும் ஒவ்வொரு ஊர்ல இருக்கக்கூடிய கிராம தெய்வங்களையும் வணங்கி அவங்களுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கட்டும் அப்படின்ற மாதிரியான இந்த வேலையை கொடுத்திருக்கிறாரு. அதனால சீக்கிரமாக சென்று தோழிகளோடு பரிமாறிக்கொள்ள வேண்டும் என்ற காரணத்தினால.